கர்த்தருடைய வார்த்தை உன் குடும்பத்திற்குள்ள போகாம இருந்தா வீடு நிலை நிற்க முடியாது, சமாதான குறைவு வரும். ஜெபிக்க கூடாதுன்னு சட்டம் போட்ட போதிலும் அப்பயும் ஜெபிச்சிட்டு இருந்தான். சட்டம் வந்த பொழுதிலும் தானியேல் தன் வீட்டிற்கு 3 வேளையும் என்ன செய்தான்? ஹல்லேலூயா. என் வீடு ஆசீர்வாதமா இருக்கணும்னா நான் 3 வேளையும் என் வீட்டுல ஜெபம் பண்ணணும். தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த வீடும் என்ன செய்யாது? நிலை நிற்க மாட்ட. நம்ம வீட்டுல ஒரு ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தாத காரியங்கள் நம்ம வீட்டுல இருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், அந்த வீடு நிலை நிற்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம், நம்ம வரோம், ஜெபத்துக்கு வரோம், ஆண்டவரை தேடி வரோம், ஆனா வீட்டுக்கு போறோம், ஆனா வீட்டுல என்ன கிடையாது, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு கர்த்தருடைய வேலையை நம்மளால செய்ய முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது பழைய ஏற்பாட்டு புத்தகத்துல ஒரு காரியத்தை சொல்றாங்க, வீடுகளுக்கு குஷ்டரோகம் உண்டா. வீடுகள்ல நான் அடிக்கடி சொல்லுவேன், 118வது சங்கீதத்துல சொல்றாரு, நீதிமானுடைய கூடாரத்துல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்கணும். உண்டுன்னு கிடையாது. அவன் வீட்டுல ஆண்டவர் ரட்சிப்பை கொடுத்ததுனால இருக்கு. அவன் வாயை திறந்து பாடி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினா கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அதனாலதான் நம்ம 2 நாளாகமத்துல நம்ம பார்த்தோம், ஒரு வீட்டிற்கு ஆண்டவர் ஒரு தேசத்திற்கு ஒரு குடும்பத்திற்கு விரோதமாக ஒரு வாதையை அனுப்பும் பொழுது, வியாதிகளை அனுப்பும் பொழுது, தரித்திரத்தை அனுப்பும் பொழுது, மழை இல்லாதபடிக்கு வானத்தை அடைக்கிற பொழுது அவன் என்ன செய்யணுமா? என்ன செய்யணுமாங்க?
தாழ்த்தி உன்னை தாழ்த்தணும்.
அவன் என்ன செய்யணும்? போய் கடன்காரங்கள்ட்ட கடன் வாங்க சொன்னாரா? சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்கிறோமே, ஆண்டவர் எனக்கு ஒண்ணுமே செய்யலன்னு சொல்ல சொன்னாரா?
இல்ல,
அவர் சொல்றாரு, முதலாவது உன்னை தேவ சமூகத்துல தாழ்த்து.
தாழ்த்தி.
முதலாவது உன்னை தேவ சமூகத்துல நீ யாருன்றது ஆண்டவர். நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, அடிக்கடி நம்ம ஜெபம் பண்றது வந்து நமக்கு ரொம்ப பெரிய பாதுகாப்புன்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம ஜெபிக்கிறதுனாலதான் நம்ம நல்லா இருக்கோம்னு நினைக்கிறோம். இதுதான் பரிசேயாவி. எப்ப வந்து அவங்களை காட்டிலும் நான் ரொம்ப நல்லவன் நம்ம நினைக்கிறோமோ, என் ஜெபம் போதும் என் வீட்டுக்கு நினைக்கிறோமோ, நான் துதிச்சு பாடினா என் வீட்டுக்கு போதும் நம்ம எப்ப நினைக்கிறோமோ, நான் ஒரு பெரிய ஊழியக்காரன் நம்ம எப்ப நினைக்கிறோமோ, அப்பயே நம்ம கீழே விழ என்ன செஞ்சிட்டோம்?
நல்லா தெரிஞ்சுக்கங்க. நம்ம நினைக்கிறோம் என்ன இவங்களை கூப்பிட்டா ஒரு காணிக்கை கொடுக்கணும், அதை சாப்பாடு போடணும் அப்படின்ட்டு. ஆனா வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, தனக்குத்தானே பிரிந்திருக்கிற எந்த வீடும் என்ன செய்யும்? நிலை நிற்க. நீ என்னதான் தலைகீழ நீ வந்து வீட்டுக்குள்ள என்னென்ன காரியங்கள் பண்ணாலும் கூட அந்த இடத்துல வீடு என்ன செய்ய முடியாதுங்க, நிலை நிற்க மாட்டாது. ஹல்லேலூயா. அதனாலதான் லேவியர் ஆகமத்துல ஒரு வசனத்தை சொல்ல, லேவியர் ஆகமம் 14வது அதிகாரம் 33, 34, 35 வசனங்களை எல்லாரும் எடுத்து வாசிக்கலாமா?
பின்னும் கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, நான் உங்களுக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்திலே நீங்கள் போய் சேர்ந்த பின்பு உங்கள் காணியாட்சியான தேசத்தில் ஒரு வீட்டிலே குஷ்ட தோஷத்தை நான் வரப்பண்ணினால்
ம் ம் குஷ்ட தோஷத்தை கர்த்தர் வரப்பண்ணுகிறார்.
அந்த வீட்டிற்கு உடையவன் வந்து வீட்டிலே தோஷம் வந்திருக்கிறதாக தோன்றுகிறது என்று ஆசாரியனுக்கு அறிவிக்க கடவன்.
ம் யாருக்கு அறிவிக்கணுமா?
ஆசாரியனுக்கு, ஆசாரியனுக்கு,
யாருக்கு அறிவிக்கணுமா? ஆசாரியன்ட்ட சொல்லணுமா? என் வீட்டில் ஒரு வியாதி வந்துட்டே இருக்கு, என் வீட்டில் பிரச்சனை ரொம்ப காரியங்கள் ஒன்றும் சரியில்லாம இருக்குன்னு சொல்லிட்டு யார்கிட்ட தெரியப்படுத்தணுமா?
ஆசாரியனுக்கு.
ஆசாரியன் இடத்துல தெரியப்படுத்தணுமா? அடுத்த வசனத்துல வாசிங்க.
அப்பொழுது வீட்டிலுள்ள யாவும் தீட்டுப்படாதபடிக்கு ஆசாரியன் அந்த தோஷத்தை பார்க்க போகும் முன்னே வீட்டை ஒழித்து வைக்கும்படி சொல்லி பின்பு வீட்டை பார்க்கும்படி போய் அந்த தோஷம் இருக்கிற இடத்தை பார்க்க கடவன்.
ம் ம் ஆசாரியன் போய் நான் வீடு பார்க்க வரேன், அந்த வீட்டமெல்லாம் சுத்தப்படுத்தி வையின்னு சொல்லிட்டு வீட்டை அப்படியே வச்சிருன்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு என்ன செய்வார்னா, ஒளித்து வைக்கும்படினா மறைச்சு வைக்கிறது கிடையாது. என்னெல்லாம் காரியங்கள் உன் வீட்டில் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வெளியே வை, நான் பார்க்க வரணும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போகிற பொழுது
அப்பொழுது வீட்டு சுவர்களிலே கொஞ்சம் பச்சையும் கொஞ்சம் சிவப்புமான குழி விழுந்திருந்து, சிவப்புமான அவைகள் மற்ற சுவரை பார்க்கிலும் பள்ளமாய் இருக்க கண்டால், ஆசாரியன் வீட்டை விட்டு புறப்பட்டு வாசற்படியிலே வந்து வீட்டை 7 நாள் அடைத்து வைத்து.
கொஞ்சம் பச்சையும் கொஞ்சம் சிவப்புமான குழி விழுந்திருந்து பள்ளமா இருக்க கண்டால் அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொஞ்சம் பச்சையும் கொஞ்சம் சிவப்புமான அப்படின்னதுன்னா வீட்டில் அங்கங்க பார்த்தீங்கன்னா செவர்லாம் விழுந்து கிடக்கும். ஒரு வீட்டில் வெள்ளை அடிச்சிருப்பாங்க, அந்த வெள்ளை அடிக்கப்பட்ட அந்த சுண்ணாம்புலாம் என்ன செஞ்சிருக்கும்? கீழே விழுந்து கிடக்கும்.
உதிர்ந்திருக்கும்.
அந்த வெள்ளையான காரியங்கள் தெரியும். ஒரு வீட்டில் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பாசாம் பிடிச்ச மாதிரி ஒரு கலரில் இருக்கும். வீட்டுக்கு நல்லா ஒயிட் வாஷ் பண்ணியிருப்பாங்க, ஆனால் நல்லா இருக்காது வீடு. உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மண்ணு மாதிரி கொட்டு. நம்ம சொல்லுவோம் வீடு சரியில்லை, அது சரியில்லைன்னுவோம். பாருங்க, அங்கங்கே அங்கே உடைக்கப்பட்ட காரியங்கள், அங்கங்கே அந்த செவுர் பேர்ந்திருக்கிற காரியங்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த வீட்டிற்கு குஷ்டரோகம் வந்திருக்கிறது. என்ன வந்திருக்கா?
குஷ்டரோகம், குஷ்டரோகம்,
என்ன வந்திருக்குங்களா? குஷ்டரோகம் வந்திருக்கு. வீட்டில் நம்ம சில காரியங்கள்லாம் சொல்லுவோம், வீடு பாசாம் பிடிச்சி கிடக்கிறது, வீட்டில் இந்த அப்புறம் வேற என்னமோ வருமே, கரையான் அரிக்கிறது, மற்ற காரியங்கள் நம்ம வீட்டில் வந்து இருக்கும் பொழுது, ஒரு எறும்பு புத்தோ மற்ற காரியங்கள் நம்ம வீட்டில் வந்து வரும் பொழுது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வீடு ரொம்ப சுத்தமாக இல்லைன்றதை காட்டிலும் ஏதோ ஒரு பிசாசினுடைய கிரியை என் வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம உணரணும்.
வந்துருச்சு.
இந்த இடத்துல அதனால தான் சொல்றாரு, உன் வீட்டை வந்து மோசேவை சொல்றாரு, ஒரு வீட்டில் நான் உனக்கு கொடுக்கிற தேசத்துக்கு நீ போகும் பொழுது அந்த இடத்துல நீ தங்கி இருக்கிற வீட்டில் குஷ்டரோகம் காணப்பட்டால் நீ யார்கிட்ட வந்து சொல்லணும்?
ஆசாரியன்.
ஆசாரியனிடத்துல வந்து சொல்லணும். அவன் வந்து உன் வீட்டில் எப்படிப்பட்ட அந்த குஷ்டரோகம் வந்திருக்குன்னு சொல்லி அவன் பார்த்து அவன் என்ன செய்வானா, அந்த வீட்டை அடைச்சு வச்சு 7 நாள் அளவு அதை என்ன செய்வானா, சுத்தப்படுத்தி குருவியினுடைய ரத்தத்தை கொண்டு வந்து அந்த 7 நாளைக்கும் தெளித்து அந்த வீட்டை சுத்திகரிப்பு பண்ணி அதற்கப்புறம் அந்த குஷ்டரோகம் நீங்கும்படியாக என்ன செய்வானா, அவன் ஜெபிப்பான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
நம்ம வீடு நல்லா இருக்குங்களா? வாடகை வீட்டில் இருக்கோம், அதனால நல்லா இருக்கா? வீடு நல்லா இருக்கா? ஹல்லேலூயா. ஒருத்தர் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே. வீடு சுத்தமா இருக்கா? அதுக்கு தாங்க உங்களை கூப்பிடுறதே இல்லை. நாங்கள் வீட்டுக்கு என்ன செய்யறதே இல்லைங்க. மாசானா எனக்கு தேவையில்லை. உன் வீட்டுக்கு வியாதி வரும் பொழுது, உன் வீட்டுக்கு பிரச்சனை வரும் பொழுது நீ ஆண்டவர் சொல்றார், போன வாரம் கூட நான் சொன்னேன், நான் ஒருவனுக்கு நம்மளுக்கு வியாதி உண்டானால் என்ன செய்யணுமா? ஒருவருக்கு ஒருவர் பாவங்களை என்ன செய்யணும்? உன் வீட்டுல ஒரு வியாதி தீராத ஒண்ணு வியாதி வந்துருச்சுன்னா உனக்கு கர்த்தர் கண்டிப்பா ஆவிக்குரியவனா இருக்கிற உனக்கு நீ இந்த காரியத்தை பண்ணிட்டேன்னு உணர்த்துவார். உணர்த்துகிற பொழுது சரி ஆண்டவரே மன்னிச்சுக்கங்கன்றது கிடையாது. அதை வந்து நம்ம என்ன சொல்லணும்? ஒருவர் பாவத்தை ஒருவர் என்ன செய்யணும்? அறிக்கை செய்யணும்.
அறிக்கையிட்டு.
நீ சொஸ்தமாகணும் சுகமாகணும்னு விரும்பினா நீ நான் இந்த காரியத்தை செய்துட்டேன், இதுக்கு நான் என்ன செய்யறது, இந்த காரியத்துக்கு நான் என்ன காரியத்தை நான் பண்றது, இதுக்கு என்ன நான் ஜெபிக்கிறது, இதற்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி நீ வந்து என்ன செய்யணுமா, கேட்கணுமா. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரட்சிக்கப்பட்டு நம்ம ஒரு 2-3 வருஷம் வந்தோடனே பெரிய ஆள் மாதிரி நம்மளே நினைச்சுக்கிறோம். நம்ம ஜெபம் பண்ணா நம்ம வீட்டுக்கு போதும்னு நினைச்சுக்கிறோம். நம்ம ஜெபம் பண்றதெல்லாம் சும்மாங்க. கர்த்தருடைய கரம் நம் வீட்டிலே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு எனக்கு தெரியாது எத்தனை வீடுகள் குஷ்டரோகம் இருக்குன்னு. நீ நினைச்ச செவுத்தெல்லாம் நோண்டி இருந்தா அப்படிலாம் நினைக்காதீங்க. கர்த்தர் ஒரு வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டுல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறாரா இல்ல பிசாசுடைய கிரியை அந்த வீட்டுல ஆளுகை செய்தான்றத ஆசாரியனுக்கு கண்டிப்பாக காட்டுவார். நம்ம ஆனா என்ன செய்யறதுன்னா கூப்பிடுறது கிடையாது. நம்ம கூப்பிட்டா ஒரு டீ கொடுக்கணும், ஒரு காணிக்கை கொடுக்கணும். ஆனா வியாதிக்கு நிறைய செலவழிப்போம். என்ன செய்வோம்? பக்கத்துல சொல்லுங்க, ஊசி போடுறதுக்கு என்ன செய்வோம்? வியாதிக்கு செலவழிப்போம், கடன்காரனுக்கு வட்டிக்கு செலுத்துவோம். நம்ம எல்லா காரியமும் இருக்கு. ஆனா ஊழியக்காரனை என்ன செய்ய மாட்டோம்? நம்மளுடைய அந்த கிரியைகள் குறைய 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 நம்ம வீடுகளில் தேவ அபிஷேகமும் நம்மளை விட்டு போகுது. அதனாலதான் அந்த இடத்துல சொல்றாரு அவரு, உன் வீட்டுக்கு குஷ்டரோகம் உண்டாகும், செவுத்துல குஷ்டரோகம் இருக்கும், செவுத்துல காரியம் அந்த குஷ்டரோகம் எப்படி இருக்குமா? வெள்ளையா இருக்கும், அங்கங்க பாத்தீங்கன்னா ரேடிஷ் கலர்ல. அது என்ன இந்த இடத்துல சொல்றாருன்னா கீறல் விழுந்து இருக்கும், பச்சை நிறம்னா கீறல் விழுந்திருக்கும், உடைக்கப்பட்டு இருக்கும். இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்துச்சுன்னா ஆசாரியன் வந்து உன் வீட்டை பார்க்கும் பொழுது நம்ம நினைக்கிறோம், எலி வந்து எங்க வீட்டை நோண்டிட்டு போயிடுச்சுங்க, நீ பாரு 2-3 டைம் உன் வீட்டை எலி நோண்டிடுச்சுன்னா அந்த வீட்டுல நீ வாழவே முடியல, தகுதி இல்லாத வீடுன்னு அர்த்தம். இதற்கு என்ன செய்யணும் தெரியுங்களா? நம்ம தேவ சமூகத்தை நம்ம என்ன செய்யணும்? பிடித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தனக்குத்தானே எனக்கு எல்லாம் தெரியும், ஏன்னா நான் வந்து ரொம்ப கரெக்டா நடக்கிறேன், என்னுடைய ஜெபம் என் வீட்டிற்கு போதுமானது, என்னுடைய தான தர்மம் என் வீட்டிற்கு போதுமானது, என்னுடைய காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு ரொம்ப பிரியமா இருக்குதுன்னு உனக்கு நீயே பெருமையா நினைச்சிட்டீன்னா அந்த வீடு நிலை நிற்க மாட்டாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உனக்குள்ளேயே ஒரு போராட்டத்தோட நான் சபைக்கு வரேன், ஆனாலும் என்னுடைய கிரியைகள் சரியில்லாம இருக்கே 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 இருக்கேன்னு உன் தவறு நினைச்சுக்கிட்டே நீ இருந்து அந்த காரியத்தை யாரிடமும் சொல்லாதபடிக்கு, அதுக்கு என்ன பதில்னு கேட்காதபடிக்கு பாவத்தை தொடர்ந்து கொண்டே வந்தீன்னா உங்க சரீரத்துல வியாதி இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சொல்லிட்டாரு, தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற ராஜ்யம் பாழாய் போகும், வீடும் பட்டணமும் என்ன செய்ய முடியாது, நிலை நிற்க. சோதோம் கொமோரா பட்டணம் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளாததினால் அழிக்கப்பட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை உன் சரீரத்திற்குள்ள போகாம கிரியை செய்யலைன்னா உனக்கு வாதை வரும். கர்த்தருடைய வார்த்தை உன் குடும்பத்திற்குள்ள போகாம இருந்தா வீடு நிலை நிற்க முடியாது, சமாதான குறைவு வரும். நீ அப்பையும் இல்ல ஆண்டவரேன்னு சொன்னீன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம முதல்ல நம்ம வீடுகளை என்ன செய்யணும்? சரி பண்ணுகிறவர்களா இருக்கணும். என்ன செய்யணுங்க? நம்ம வீட்டில் உக்காந்து ஜெபிக்கிறவர்களா இருக்கணும். நம்ம வீட்டில் என்ன செய்யணும்? தானியேல் என்ன ஜெபிக்க கூடாதுன்னு சட்டம் போட்ட போதிலும் அப்பயும் ஜெபிச்சிட்டு இருந்தான். சட்டம் வந்த பொழுதிலும் தானியேல் தன் வீட்டிற்குள் போய், யார் வீட்டுக்குள்ள போய்? அவன் வீட்டிற்குள் போய் என்ன செய்தானா? 3 வேளையும் என்ன செய்தான்? ஹல்லேலூயா. என் வீடு ஆசீர்வாதமாய் இருக்கணும்னா நான் 3 வேளையும் என் வீட்டுல ஜெபம் பண்ணணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் என்ன செய்யணுங்க? நான் என்ன செய்யணுங்க? ஜெபம் பண்ணணும். பெண்கள் தான் ஜெபம் பண்ணணும், ஆண்கள்லாம் ஜெபம் பண்ணக்கூடாது. நாங்களாம் வேலைக்கு போறோம்னு நினச்சிக்காதீங்க. உங்க ஜெபத்தை கர்த்தர் விரும்புகிறார். நீங்களும் ஜெபம் பண்ணாதான் நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் உங்க வீட்டுல தங்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. 3 நேரம். அதனாலதான் வந்து நான் எங்கேயுமே சொல்லுவேன், பைபிள்ல எந்த இடத்துலயுமே பெண்கள் வேலைக்கு போங்கன்னு என்ன செய்யவே இல்லை, சொல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்கேன் நான்.
நீதிமொழிகள் 31 கூட அவர் என்ன சொல்றார்? அவள் இருட்டோடு எழுந்து தன் வீட்டாருக்கு என்ன செய்றா? ஆகாரம் கொடுக்கிறாள். அடுத்த வசனம் அவ என்ன செய்றா? தன் வீட்டாருக்கு தேவையான எல்லா காரியங்களையும் அவள் தன் கைகளினாலே செய்கிறாள். அப்படிதானே? அவங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ அதெல்லாம் தன் கைகள்னால என்ன செய்றா? இன்னைக்கு நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, ஜெபம் என்பது ஏதோ ஒரு நேரம் ஜெபம் பண்ணோமா, ஏதோ ஒரு 10 நிமிஷம் ஜெபம் பண்ணோமா, வீடு ஆசீர்வாதம் இருக்காது. உன் வீட்டிற்குள்ள இருந்து தரித்திரம் போகணும்னா, என் வீட்டுல கர்த்தர் ஜீவனுள்ளவரா இருக்கணும்னா, முதலாவது ரட்சிக்கப்பட்டிருக்கிற நான் என்னை சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை போயும் அதை அசட்டை பண்ணீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் ஜீவனோடு இருக்க முடியாது. அதுதான் எனக்கு நானே பிரிந்திருக்கிற வீடு. நான் ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள்ள போச்சு, ஆனா அந்த வார்த்தையை நான் என்ன செய்ய மாட்டேன், கீழ்ப்படிய மாட்டேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த வசனத்திற்கு என்னால உடன்பட முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா, நீங்க உங்களுக்கு விரோதமா நீங்களே பிரிந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். பாழாய் போகும், நிலை நிற்க முடியாது வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா.